இன்று வரலாறு நினைவுகூரப்படவில்லை, அது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. 54வது Vijay Diwas தினத்தில் இந்தியன் ஆர்மி மற்றும் Indian Air Force தங்களின் ரகசிய ஆவணங்களை திறந்தன. இதுவரை உலகம் அரிதாகவே பார்த்த 1971 போரின் அரிய காட்சிகளை பகிர்ந்தன. இன்று என்ன மறைக்கப்பட்ட வீரம் மிக்க நொடிகள் வெளியிடப்பட்டன என்பதை இந்த தகவல்களில் காண்போம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நாளை குறிக்கும் வகையில் Indian Air Force ஒரு சிறப்பு வீடியோவை வெளியிட்டது. அதற்கு கிரானிக்கல் ஆஃப் கரேஜ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த அரிய தொகுப்பில் 1971 போரின் போது இந்திய ஜெட் விமானங்கள் செயல்பட்ட இதுவரை பார்த்திராத காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இது புகழ்பெற்ற லோங்கேவாலா போர் மற்றும் டங்கெயில் ஏர் டிராப் ஆகியவற்றின் நிஜ நேர காட்சிகளை காட்டுகிறது. இந்தியன் ஆர்மி அமைப்பும் தி எட்டர்னல் ஸ்டோரி என்ற தலைப்பில் ஒரு வீடியோவை வெளியிட்டது. அதில் கள யதார்த்தம் காட்டப்பட்டுள்ளது. இந்திய படைகளும் முக்தி வாகினியும் இணைந்து ஒரு தேசத்தை விடுவிக்க தோளோடு தோள் நின்று போராடியதை இது காட்டுகிறது. 1971 போர் வரலாற்றிலேயே மிகக் குறுகிய கால போர்களில் ஒன்றாகும். இது வெறும் 13 நாட்கள் நீடித்தது. இது பாகிஸ்தானின் ஆபரேஷன் செங்கிஸ் கான் விமானத் தாக்குதல்களுடன் தொடங்கியது. ஆனால் இந்தியாவின் பதிலடி மின்னல் வேகத்தில் இருந்தது. ஃபீல்ட் மார்ஷல் Sam Manekshaw அவர்களின் தலைமையில் இந்தியன் ஆர்மி, நேவி மற்றும் ஏர்ஃபோர்ஸ் ஆகியவை துல்லியமான கூட்டு நடவடிக்கையை மேற்கொண்டன. அவர்கள் டாக்காவை அனைத்து திசைகளிலும் சுற்றி வளைத்தனர். விநியோக பாதைகளை துண்டித்து 2 வாரங்களுக்குள் பாகிஸ்தான் படைகளின் மன உறுதியை உடைத்தனர். இதன் முடிவு இரண்டாம் உலகப் போர் முடிவுக்குப் பிறகு நடந்த மிகப்பெரிய இராணுவ சரணடைதல் ஆகும். 1971 டிசம்பர் 16ஆம் தேதி கிட்டத்தட்ட 93,000 பாகிஸ்தான் வீரர்கள் ஜெனரல் நியாசி தலைமையில் நிபந்தனையின்றி இந்தியன் ஆர்மி வசம் சரணடைந்தனர். இந்த வெற்றி வங்கதேசத்தை உருவாக்கியதன் மூலம் தெற்காசியாவின் வரைபடத்தை மாற்றி அமைத்தது மட்டுமல்லாமல், இந்தியாவின் இராணுவ வலிமை மற்றும் மனிதாபிமான உணர்வு குறித்து உலகிற்கு ஒரு நிலையான செய்தியை அனுப்பியது. Vijay Diwas என்பது வெறும் தேதி மட்டுமல்ல, அது முழுமையான வெற்றியின் அடையாளம். இன்று நாம் 1971 போரின் வீரர்களை வணங்குகிறோம். ஜெய் ஹிந்த்.